அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நல்குரவு, kural எண் 1043. தொல் வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. தொன்று தொட்டு வரக்கூடிய நற்பெயரையும் புகழையும் ஒரு குடும்பத்திற்கு வரக்கூடிய அதை கெடுக்கும். மேலும் அவனுடைய அந்த குடும்பத்தினுடைய அழகையும் கெடுக்கும் பெரும் திரளாக வந்து சேரக்கூடிய வறுமை. The poverty which comes in mass will destroy the traditional good name of the family and also the beauty. இதற்கு என்னுடைய துழிப்பா, பழம் குடும்ப பெருமையும் பகட்டையும் அழிக்கும் பெரும் வறுமை. பழங்குடும்ப பெருமையும் பகட்டையும் அழிக்கும் பெரும் வறுமை. அப்ப அந்த பெரும் வறுமை அப்படிங்கிறது என்ன? அந்த வறுமை கோடு வறுமை கோடுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கோடு எங்க இருக்குது? ஒரு மனிதன் தனக்கும் தன் குடும்பத்திற்கும் தேவையானவற்றை, அன்றாட தேவைகளை, எதிர்கால தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவனிடம் பொருளாதார நிலை இருந்தால் அவன் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறான் என்று சொல்ல முடியும். பெரிய பணக்காரன் சொல்ல முடியாது. ஆனா மிக கொடுமையான வறுமை கோட்டு கீழே இருக்கான் அப்படின்னா, வறுமை கோட்டு கீழே ரொம்ப கீழே தள்ளி இருக்கிறான் அப்படின்னா, அவங்ககிட்ட இதுக்கு மட்டும் இல்லாமல் உடல் நலக்கேடு, மனநலக்கேடு, கல்வி நலக்கேடு, இப்படி எல்லாமே அவனுக்கு ரொம்ப அதிகபட்சமாக உச்சபட்சமாக இருக்கக்கூடியவன் யாரோ அவன்தான் வறுமை கோட்டுக்கு மிக கீழே இருக்கிறான். அப்படி ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் குடும்பம் அதற்கு முன்பாக நல்ல நிலையிலிருந்து பழம்பெருமை கொண்டிருந்து நல்ல செழிப்பாக இருந்த ஒரு குடும்பம், வாழ்ந்து கெட்ட குடும்பம் என்றால் அந்த குடும்பத்தினுடைய பெருமையெல்லாம் குறைந்து கொண்டே வரும் அவன் வறுமை கோட்டுக்கு கீழே வந்து கொண்டே இருக்கும் பொழுது. அப்ப வறுமை கோட்டுக்கு கீழே ரொம்ப வந்துட்டானா அவன் அந்த மாதிரி ஒரு குடும்பத்திலிருந்து வந்தான், இவன் தான் அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதே தெரியாம போயிடும். அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்திற்கென்று அழகு இருக்கும், அவனுக்கென்று சில அழகு இருக்கும், மெலிந்து போய் காணப்படுவான். இல்ல சில பேர் பாத்தீங்கன்னா நல்ல செல்வ செழிப்பா இருக்கும்போது என்னப்பா நல்லா வசதியா இருக்க போல் இருக்கு அப்படின்னு தெரியும். நல்லா பூஸ்த மாதிரி இருக்கும், மேனி எல்லாம் மினுமினுன்னு இருக்கும், நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே கண்கள் ஒளி தெரியும், முகத்தில் ஒரு பொலிவு தெரியும், நன்றாக தலை சீவப்பட்டிருக்கும். இதெல்லாம் செழிப்புக்கு எடுத்துக்காட்டு, செழிப்பு அழகுக்கு எடுத்துக்காட்டு. வறுமைக்கு எடுத்துக்காட்டு என்ன? எண்ணெய் காணாத தலை, சீவப்படாத தலை, அழுக்கு படிந்த உடை, எண்ணெய் ஒழுகி கொண்டிருக்கக்கூடிய முகம், கழுவப்படாத முகம், விளக்கப்படாமல் காவி உடர்ந்த பற்கள், எலும்பு வெளியிலே நீட்டிக்கொண்டிருக்கு, தோலுக்கு மேலே நீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய எலும்புகள், சதை என்று ஒன்று இல்லவே இல்லை, கண்களில் ஒளி இல்லை, நடையில் ஒரு வேகம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அழகு கெட்டுப்போன சூழ்நிலை தான் வறுமை. அப்போ இந்த வறுமையான சூழ்நிலை, இந்த அழகு கெட்டுப்போன சூழ்நிலை ஏன் வருதுன்னா அந்த வறுமையினால் வருது. அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கென்று தொன்று தொட்டு ஏதாவது நற்பெயர் இருந்தால், புகழ் இருந்தால் அதுவும் கெடுத்துவிடும் இந்த வறுமை. நசை என்பதற்கு ஆசை, பேராசை என்று மட்டுமல்லாமல் கேடு என்றும் ஒரு பொருள் உண்டு. அதனால அதுக்கு கேடு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் இதை போக்க வேண்டும் என்றால், வறுமையை போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நல்குரவு என்னும் அதிகாரத்தில் ஒவ்வொரு குறளிலும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வருகிறார். அந்த இல்லாமை என்பதை போக்க வேண்டும். அதற்கு தனி மனித முயற்சி மிக மிக அவசியம், குடும்பத்தின் முயற்சி மிக மிக அவசியம், அரசின் மற்ற அமைப்புகளின் ஆதரவு மிக மிக அவசியம். அதுதான் ஐயன் வலியுறுத்தி சொல்லக்கூடிய பொருளாக நான் கருதுகிறேன். தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷய சேலம், கள்ளக்குறிச்சி, குழந்தைமலை நாளோடு. நன்றி. Dr செல்வ யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.